ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி கமல்ஹாசன் அவர்களுடைய தேர்தல் பரப்புரை வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் நேற்றே வந்து நடந்தது. ஸோ அதற்கு வந்து ரொம்ப அமோக வரவேற்பு வந்து கிடைச்சிது அப்படிங்கிறது தான். ஸோ சாதாரண வெகுஜன மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ரீச் வந்து பயங்கரமாக வந்து இருந்தது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் சனாதன எதிர்ப்பை பற்றி கமல்ஹாசன் அவர்கள் வந்து பேசுகையில் மக்கள் வந்து அதை புரிந்து கொண்டார்கள். ஸோ இந்த மாதிரி பாசிச ஆட்சிகள் வந்து இந்த கண்டிப்பாக இந்த வட்டம் வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இவருடைய அந்த ஸ்பீச் வந்து பேச்சு பொருளாக இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையோடைய வயிறு வந்து இதன் மூலமாக இன்னும் கபகபகபன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே அந்த 50 வினாடியில் முழுக்க முழுக்க பிஜேபியோடைய கொள்கையை வந்து புட்டு புட்டு வச்சார். அதுக்கடுத்து நேற்று மதுரையில் அவர் பேசின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே பிஜேபிக்கு வந்து பேதியில் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். பீதியில் பேதியான மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். அவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியல. ஸோ முழுக்க முழுக்க அப்படியே வந்து முழிச்சுக்கிட்டு மூளை இல்லாத அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உழம்பிட்டு இருக்கார் பயங்கரமாக. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியிலேருந்து, ஏன்னா எவனும் வந்து வரவும் இல்லை, ரோட் ஷோக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அவங்களுக்கு வந்து பேக் வந்து திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்குது, பேக்கில் வந்து அடி வாங்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பேச்சு வந்து பேசினார் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு இதை எடுத்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், கமல்ஹாசன் அவர்கள் அண்ணாமலைக்கு வந்து பேசிக்காக அவர் சொன்ன மாதிரி மூளை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ரிப்ளை பண்ணலங்க. டக்குன்னு வந்துட்டு ஒரே ஒரு பாயிண்ட் தான் வச்சார், அநாகரிகமாக பேசக்கூடாது அரசியலில், அப்படி பேசினா அது வந்து அவன் வந்து அரசியல்வாதியே கிடையாது அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு போடு போட்டார். ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்ம அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. என்னடா ஒட்டுமொத்த சோழி முடிச்சிட்டார், இன்னும் கோவையில் வேறு பிரச்சாரம் பண்ணல, அதுவும் வந்து பண்ணிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அண்ணாமலைக்கு வந்து முடிஞ்சு போச்சு சோழி பிஜேபிக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து இதை யார் கணிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த கமல்ஹாசன் அவர்களுடைய இந்த பரப்புரை வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆனதுக்கான ஒரு காரணத்தை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, யாருமே வந்து ஒரு ஃபேக்டோட பேசுறது கிடையாது கமல்ஹாசனை தவிர அப்படின்ற மாதிரி ராஜகம்பீரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலிஸ்ட், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல்ஹாசன் அவர்கள் அல்ஃபோன்ஸ் குரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படத்துடைய கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீட் பண்ணி அவர்கிட்ட இன்றைக்கி வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எதுக்கு வந்து மீட் பண்ணாங்கன்னு தெரில, ஒரு ஹாலிவுட் படம் இயக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில. கிட்டத்தட்ட ராஜ்கமல்லேருந்து சினிமோட்டோகிராஃபருக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி பண்ண போகிறாரு. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபூர்வ சிங்கீதம் சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் நம்ம சிங்கீதம் சீனிவாசராவ் டேரக்டர் இருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு இது காணொலி வந்து ப்ரெசென்ட் பண்ணார்ல, அந்த மாதிரியே இது வந்து Hollywood film directors and cameraman இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் எக்ஸ்போசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்லேருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதற்கான ஒரு மீட்டிங்காக அப்படிங்கிறது தெரில. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் Indian2 படத்தை வந்து டாப் 5ல் கண்டிப்பாக டாப் 1ல் நான் வந்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் தனஞ்சயன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக செம்மையான ஒரு பஞ்சு, செம்மையான ஒரு டைலாக்கு, அதுவும் இல்லாமல் பாலிடிக்ஸ் வந்து இப்போ பீக்கில் இருக்கிறதுனால கரெக்டாக ஜூனில் ரிலீஸ் பண்ணால் இன்னும் வந்து படம் வந்து சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது தெரிந்து ஒரு டாப் 5க்குள்ளே 1ல் வந்து கண்டிப்பாக Indian2 வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கணிக்கிறாரு. தக்லைஃப் பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஜெயம் ரவியோட கேரக்டர் வந்து கௌதம் கார்த்திக் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கௌதம் கார்த்திக்கோட கேரக்டர் யாரா பண்ணுவா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது இல்லை. ஸோ எதுவுமே இப்போதைக்கு நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஏப்ரலில் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ரிசல்ட் வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். நம்ம இப்போயே வந்துட்டு எல்லாத்தையும் இது வந்து இப்படி நடக்குது, அது வந்து இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் பண்ண வேண்டாம் தக்லைஃப் பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக சர்பியாவில் ஏப்ரல் எண்டில் ஷூட்டிங்கு, அதுக்கடுத்து ஆர்டிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபைனல் பண்ணியிருப்பாங்க, இன்னும் வெளியே வராமல் எழுந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணும் பார்ப்போம். ஓகேவா? அடுத்து சரண், நம்ம வசூல் ராஜா MBBS படத்துடைய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் ராஜாவில் ஒரு காட்சி, அதாவது ஜாகீர் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துருவார் ஒருத்தர். ஸோ அதை வந்து இவர் போய் அழுகும் பொழுது கமல் சார் வந்து எப்பயுமே நடிப்பு சொல்லியே தர தேவையில்ல, அவரே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிடுவார். ஸோ அப்போ வந்து அவர் கண்கள்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சான். ஸோ ஒரு தெரிஞ்சவங்கிட்ட ஒரு டெத்துக்காக வந்து அழுகுறவங்க அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கண்ணீர் விட்டு அழுவாங்க. இது வந்து அப்பப்போ மீட் பண்ணவன் தானே, அப்புறம் எதுக்கு அவ்வளோ தூரம் அழுகுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரண் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மோர் கேட்டிருக்காரு. அதையும் கமலஹாசன் அவர்கள் புரிந்து கொண்டு சரி நம்ம பெரிய நடிகன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்ணாமல் ஓகே நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரீடேக் வந்து போயிட்டாராம். ஸோ அதுலேயும் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி சரண் சொன்னார். ஸோ கமலஹாசன் அப்படிங்கிறவர் வந்து டேரக்டருக்கான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத வந்து சரண் அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணது ரொம்ப பயங்கரமாக இருந்தது. So that is very good. அப்புறம் MS Bhaskar அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லும் பொழுது, என்னை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் அவர்கள் கூட நான் இருக்கும் பொழுது பெருசாக சாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருந்து கற்றுப்பேன். என்ன சொல்லுவார், என்ன நீ சாதிச்சிருக்கு இது வரைக்கும், இன்னும் நீ வந்து ஓடணும் அப்படின்ற மாதிரி, நான் இந்த வயசுலையும் இவ்வளோ தூரம் ஓடுறேன், இவ்வளோ கேரக்டர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது கமலஹாசன் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங் சக்ஸஸ் மீட்டில் வந்து அவர் வந்து பேசியிருந்தார். ஹரிஷ் கல்யாணோட பார்க்கிங் நடிச்சிருந்தார்ல, அதில் அவருடைய ரோல் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ரோல் இருக்கும். ஸோ அதில் அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாரு. அதில் வந்து இது ஒன்று, கமல்ஹாசன் அவர்களால் தான் இது வரைக்குமே நான் வந்து ஓடிட்டு இருக்கேன், இல்லாட்டி ஓடுறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுனது ரொம்ப இயல்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் நம்மவர் படிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் ஒரு லான்ச் பண்ணாங்க. அதற்கு கமல்ஹாசன் அவர்கள் நேராகவே சென்று அந்த படிப்பகத்தில் உட்கார்ந்து சிறுமி சிறுமிகளுடன் பயங்கரமாக வந்து பேசி, சிறுவர் சிறுமிகள்கிட்ட பேசி வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி சூப்பராக வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து செம்மையாக இருந்ததுங்க. அதாவது ஒரு டவுன் டு எர்த் பர்சனாக உட்காந்துட்டு நீங்கள் வந்து ஒழுங்காக படிக்கணும், ஸோ நிறைய லாங்குவேஜ் கற்றுக்குங்க, தமிழ் மொழியை மறந்துடாதீங்க, பயங்கரமான லாங்குவேஜை நீங்கள் வந்து கற்றுக்கணும், நிறைய லாங்குவேஜ் பேசணும். இப்போ நானே வந்து இவ்வளோ லாங்குவேஜ் பேசுகிறேன் அப்படின்னா படிக்கலை இத்தனைக்கும், நீங்கள் படித்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுங்கள், குறிப்பாக எல்லாருமே வந்து படிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து அவருடைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்தா அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் கோவையில் வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் முடிவு பண்ண பிறகுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ரவீந்திரன் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எப்பட்றா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும் பொழுது கரெக்டு தானேங்க. ஏன்னா கோவையில் வந்து கமல்ஹாசன் இன்னும் பிரச்சாரம் பண்ணல, அவர் பண்ணி முடிச்சுட்டு போன பிறகு தான் தெரியும் எப்படி இம்பேக்ட் வந்து இன்னும் இதுக்கே இவ்வளோ அடி பயங்கரமாக மதுரை ஈரோட்லேயே வந்து முடிச்சு விட்டாங்க. இன்னும் கோவையில் வந்து போனாருன்னு வைங்களேன், அதுவும் அவருடைய தொகுதி லாஸ்ட்டில் தான் தோத்தார், அதுவும் காசு கொடுத்து தோக்கடிச்சிட்டாங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்கள் வந்து இன்னும் நம்பிட்டு இருப்பாங்க. ஸோ கமல்ஹாசன் என்ன பேச போகிறார் அப்படின்ற மாதிரி ஒழுங்கு மவனை வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அண்ணாமலையோடைய தோல்வி வந்து கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் 300 கோடி ரூபாய் கலெக்ஷன் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. First Malayalam cinema to enter 300 crores அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ பயங்கரமான ஒரு கலெக்ஷனுங்க படம் அப்படிங்கிறது தான். அடுத்து ஜோக்கர் 2ன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, ஆளவந்தான் ரெஃபரன்ஸில். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த சீன் மட்டுமே அவர் பண்ணலைங்க, அந்த டேரக்டர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து யூனிக்காக பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து நடந்து அப்படியே போவார் கீழே அந்த இதில் படிக்கட்டில் ஸ்டேர் கேஸில் வந்து நடந்து வருவார்ல, அதையும் வந்து இவர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணி நிறையா ரெஃபரன்ஸ் வந்து ஆளவந்தானில் எடுத்திருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதாவது இங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்க வந்து இங்கே சுடுறது அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிறவங்கள பார்த்து ஹாலிவுட்டில் வந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.